உலகின் முதல் காதல் கதை. இது ஒரு காதல் கதை. <laughs> ஓகே. நியூயார்க் நகரம் காலையின் முதல் சூரியனை பல நாட்களுக்கு பிறகு பார்க்கிறது. காதலனை கண்ட காதலி போல். சொந்த ஊர் செல்ல மனம் தயாராகிவிட்டது. அனைவரையும் என் தங்கை கல்யாணத்திற்கு சென்றபோது பார்த்தது. அதன் பிறகு இப்போதுதான் பார்க்க வேண்டிய வாய்ப்பு உள்ளது. இரண்டு வருடங்களாக செயற்கை நுண்ணறிவு படுத்திய பாடுகளும் அதனைத் தொடர்ந்து வந்த திட்டங்களும் ஒரு வழியாக சிறப்பாக முடிந்தது. எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அடுத்த திட்டங்கள் வந்து நம்மை அலுவலகத்திற்குள் இங்கிருந்து கொஞ்சம் தூரமாக பறந்துவிட வேணும். அப்படியெல்லாம் வாழ்க்கை விட்டுவிடுமா என்ன என்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கேன். புதிய பொறுப்புகள் பல உள்ளன. ஹம் பார்க்கலாம். ஊர் செல்வதற்கு எல்லா ஏற்பாடுகளும் முடிந்தது. அடுத்த வாரம் புறப்பட வேண்டும். எல்லோரிடமும் சொல்ல வேண்டும். இது ஒரு பாக்கம். நிறுவனத்தில் இந்தியாவில் ஒரு பிரிவு தொடங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த திட்டம் நம்மை அங்கேயே இருந்துவிடலாம் என்றும் வேண்டாம் என்றும் தடுமாற்றம் கொள்ளச் செய்கிறது. எப்படி இருந்தாலும் சில சமயங்களில் ரயில் போல் ஓட ஆசைதான். இனி முழு நிலவை நெருங்கலாம். இந்தியாவில் இறங்கிவிட்டேன். முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். சில வேலைகள் உள்ளது. இரண்டு நாள் கழித்து வீட்டிற்கு வருவேன் என்று சொல்ல வேண்டும். இங்கேயே நிறுவனத்தின் விருந்தினர் மாளிகையில் தங்கிக் கொள்ளலாம். ஊர் சுற்ற வேண்டும். எப்படி இருக்கிறது? ஒன்றும் பெரிதாக மாறவில்லை. வீட்டிற்கு சென்றால் அது திட்டத்திற்கு நம்மை இழுத்துச் செல்லும். சுதந்திரமற்ற சூழல் உருவாகிவிடும். அதை சமன் செய்ய வேண்டும். மாலையில் நண்பன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது மாமா கூப்பிட்டார். நாளை காலை ஏற்கனவே பேசி வைத்த பெண்ணை பார்க்க புறப்பட வேண்டும் என்றார். காலையிலேயே வேண்டும். நம்ம வண்டி வரும் ஊர் உனக்கு தெரிஞ்சதுதான். நீ படித்த கல்லூரிக்கு அருகில்தான். மனம் சற்று மிதந்தது போல் பாவனை காட்டியது. ஊருக்கே சென்றிருக்கலாம். இன்று தூக்கம் கெட்டது. நினைவுகளில் மூழ்க வேண்டும். காலை வண்டி அனுப்பினார்கள். மணிதான் வந்தான். என்ன மாப்பிள, எப்படி இருக்க? ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன். என்ன வேலை? கிடைக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கேன். பெண் வீட்டிற்கு நேராக செல்ல வேண்டும். எல்லோரும் கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இப்போது புறப்பட்டாதான் சரியா இருக்கும். வண்டி ஓடியது. என் எண்ணங்களும் ஓடியது. என்ன பேச வேண்டும் என்று மனம் பலமுறை முன்னும் பின்னும் ஓட்டி பார்த்து கொண்டே இருந்தது. இருபுறமும் பனைகள் காவல் வீரர்கள் போல். காய்ந்து போன மனைகளும் வீடுகளும் மரங்களும் இல்லாமல் நெல் வயல்கள் பச்சையை போர்த்தியிருந்தது. மாப்பிள, என்ன ரோட்லேயே இறக்கிவிடு, நான் கொஞ்சம் ஊரை பார்க்கணும். சரி என்று தலையாட்டினான். இதே சாலையில் இறங்கி கல்லூரிக்கு சென்றேன். அப்போது ரயில் பயணம்தான். அரை மணி நேர தூரம். ஒரு மணி நேரம் ஊர்ந்து செல்லும். எப்போதும் ஓடத் துவங்கும் ரயிலில் ஏற வேண்டும். சமயங்களில் விட்டுவிட்டால் வேற வண்டி கிடையாது. கிடைக்கும் வண்டியில் பயணம். ஊரே விழா கோலத்தில் உள்ளது. எங்கும் மா இலை தோரணங்கள்.
இந்த ஊரில்தான் எங்கள் பெரியப்பா குடும்பம் இருந்தது. ரயில்வே வேலையில் இருந்தார். படிக்கும்போது அப்பப்போது தங்கிச் செல்வேன். சில சொந்தங்களும் உண்டு. மணி அழைத்தான். அந்த தெருவில்தான் இருக்கிறேன். உன்னை பார்த்து விட்டேன். நான் வருகிறேன். பெண் வீட்டிற்கு வந்துவிட்டேன். ஊரே கூட்டம். என்னை சிலருக்கு தெரிந்திருக்கிறது. எனக்கும் நபர்களை தெரியும். ஆனால் பெயர்கள் தெரியாது. மறந்துவிட்டது. சிரித்து கொண்டு சமாளிப்பது வழக்கம். எல்லோரிடமும் பேசினேன். அது என் இயல்பு. இல்லை, அம்மா அதட்டினாள். என்ன பழக்கம், வீட்டுக்கு வரவே இல்லை என்று கொட்டினாள். ஏற்கனவே பேசியிருந்தேன். தங்கை காதில் ஏதோ கிசுகிசுத்தாள். யாருக்கும் தெரியாத ஒரு உண்மை இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. அப்படின்னா ஒரு உண்மை என்னிடமும் உள்ளது. அனைவரும் அழைத்தார்கள் என்பதற்காகவே வந்தேன். உண்மை போல எழுதினாலும் அது ஒரு பாவனை. கதை தன் விருப்பத்திற்கு சென்றுவிடும். நான் கதைகளை படிக்கும்போது இதை உணர்ந்திருக்கிறேன். பெண்ணை பார்த்து கொள்ளுங்கள் என்று யாரோ கூறினார்கள். அந்த திசையை நோக்கி பார்த்தேன். கூட்டம்தான் தெரிந்தது. தங்கை என்னை மாட்டிவிடுவது போல் எனக்கு உதவி செய்தாள். பெண்ணிடம் தனியாக பேச வேண்டுமா? அதெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல, உள்ளே போய் பேசுங்க. உடனே கூட்டம் கொஞ்சம் கலைந்தது. கோயிலை நோக்கி நான் அவளை நோக்கி நகர்ந்தேன். வீடு பெரியது. வீட்டினுள் சுற்றி சுற்றி நடக்கலாம். மேலே மழையும் வெயில் முற்றத்தில் வந்துவிட்டு போகும். சுற்றிலும் மரத்தூண்கள். அவள் துணைக்கு ஒரு மரத்தூணை பிடித்திருந்தாள். அவளுக்கருகில் ஒரு மர நாற்காலி கிடந்தது. அவளை பார்த்து கொண்டே மர நாற்காலியிடம் சென்றேன். நான் வருவதை பார்த்து நிமிர்ந்தாள் சிறு புன்னகையுடன். என்னுடன் ஒரு நீண்ட உரையாடலை தொடங்கினாள். நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். நீங்கள் உட்காரலாமே. பரவாயில்ல, இப்படியே இருக்கேன். உன் மாமா வீட்டில் கால் போது பேசும்போது பார்த்தேன். நானும் பார்த்தேன். நான் என் நினைவுகளுக்குள் சென்று விட்டேன். அன்று அவள் காய்ந்து போன டிசம்பர் பூக்கள் நிறத்தில் இருந்தாள். ஒரு பக்கமாக நின்று கொண்டிருந்தாள். பேசிக்கொண்டே அவளை பார்த்தேன். கண்களில் ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு குழப்பத்தில் முழிப்பது போல் அழகாக தெரிந்தாள். சட்டென பார்த்தாள். அந்த நொடியில் பறப்பது போல் இருந்தது மனம். Do you believe in love or first sight? Yes. எப்படி என்று சொல்லத் தெரியவில்லை. அதுதான் உண்மை. இது எனக்கும் என்னுடைய நிழலுக்கும் தெரிந்த உண்மை. நினைவு வந்தவனாக அவளை பார்த்தேன். இளஞ்சிவப்பாக இருந்தான். எள்ளுப்பூக்கள் பூத்த காட்டை பருத்திக்காடாக மாற்றி அணிந்திருந்தாள். என்ன யோசனை என்றாள். ம், ஒன்றுமில்லை. உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, இங்கே நில்லுங்க. எங்கள் வேலை பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக இருக்கேன். இன்னைக்கு தான் வந்தீங்களா? இல்லை, ஒரு வாரம் விடுமுறை. உங்கள் கனவு? அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிதா இல்லை. எங்கள் அப்பாவோட பள்ளிக்கூடம் கேட்டேன், நான் நடத்த வேண்டும்.
அப்போ நீ முதல்ல ஒரு பள்ளியில் வேலை செய், பிறகு பார்க்கலாம் என்றார். நான் கட்டித்தரவா? அப்படி கட்ட ஆரம்பித்து விட்டார். மறந்துட்டேன், உங்கள் பேர்? மறப்பதும் நல்லது தான். மறக்கலை, உங்கள் குரலை கேட்கலாம். கண்மணி. கேட்டுச்சா? அழகான ஓசை கொண்ட பெயர். அப்படியா? உங்கள் பெயரையும் சொல்லிடுங்க. என் பெயர் நீங்கள் கேட்கல என்று அடுத்த கேள்வி வரும். நான் என் பெயரை கூறினேன். சூப்பர். படிப்பெல்லாம் எங்கே? இந்த ஊரில் தான் படித்தேன். உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? பார்த்தேனே, பிடிச்சிருக்கு. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே வந்துடுவீங்களா? இங்கே இருக்கிற மாதிரி தான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நான் வர முடியாது, என்னுடைய பள்ளி முக்கியம், நீங்கள் தான் சமாளிக்கணும். அந்த எந்த பிரச்சனையும் வராது, பார்த்துக்கலாம். நானும் இங்கே தான் இருக்க போகிறேன். வெளிநாடு செல்ல பயமா? நான் இருமுறை போயிட்டு வந்துட்டேன். என்னுடைய மாமா அங்கே தான் இருக்கார். சுற்றுலா செல்வது சரி, மற்றபடி அங்கேயே விழுந்து கிடப்பது விருப்பம் இல்லை. நீங்கள் புத்தகம் படிக்கிறீங்களா? நான் காதல் கடிதம் எல்லாம் என் நண்பர்களுக்காக எழுதியிருக்கேன். ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்கேன். இல்லை புத்தகம், சாரி, படிப்பேன். அங்கே இலக்கிய கூட்டம் அப்பப்போது செல்வேன். அவர்களின் வற்புறுத்தலின் பேரில் மாதம் ஒரு புத்தகம் படிப்பேன். ஓ, வெரி குட். நீங்கள்? அதான் நான் என் முழு நேர வேலை மற்றும் விருப்பம் படித்து கொண்டிருப்பது. வேற வேலை இல்லையா? நீங்கள் மேற்கொண்டு படிக்கணும் என்ற விருப்பம் இருந்தால் படிக்கலாம். படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், முடிச்சிடுவேன். பாட்டு கேட்பீங்களா? நிறைய, முக்கியமாக புது பாட்டு கேட்பேன் எல்லா மொழிகளிலும். வேற ஏதாவது ஒன்று கேட்கணும். ட்வின் ஃப்ளேம்ஸ் மாதிரி நான் உங்களை பார்த்த அப்புறம்தான் முடிவெடுப்பேன். என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது என்றேன். நீங்களும் அதே பதிலைத்தான் என் மாமா கிட்ட சொன்னீங்க. இருவரும் பேசிக்கொண்டு எங்களை பைத்தியமாக்குறீர்களா என்றார் என் மாமா. சிரித்தேன் கொஞ்சம் வாய்விட்டு சத்தமாக. எல்லோரும் எட்டி பார்த்தார்கள். என்னுடைய ரகசியம் தெரிந்துவிட்டதோ? நல்லதுதான். அவள் வாய் திறக்காமல் சத்தமில்லாமல் சிரித்தாள். அழகுதான். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் உள்ள ஒன்று இருக்குது, வெளியே ஒன்று சொல்கிறீங்க. ஏதோ ஒன்று இருக்குது, சொல்ல தெரியல. நேராகவே கேட்குறனே, டு you love me? அப்படி இல்லை, கல்யாணத்துக்கு பிறகு காதலிப்பேன். அழகாக இருக்கீங்க, நல்லா பேசுகிறீங்க, புத்தகம் கூட படிக்கிறீங்க, தெளிவாக இருக்கீங்க. கல்யாணம்தான் நீங்கள் சம்மதிச்சா? ஆஹா, நான் சம்மதிக்கலைன்னா? என் கண்களை பார்த்தாள். No problem. Really? Yes, no problem. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். So no problem. அவள் மர நாற்காலியில் உட்கார்ந்தாள். I love you Aryan.